கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கிறீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளில் தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் நூற்றி இருபது அதனுடைய முதலாவது வசனம், என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். ஆமென். இந்த நாளிலே நமக்கு செவி சாய்க்கிற நல்ல ஒரு கர்த்தர். ஜனங்கள் தேவையின் நேரத்துல, கஷ்டத்தின் நேரத்துல அநேகரை நோக்கி கூப்பிடுகிறது உண்டு. ஒரு ப்ராப்ளம் வரும்போது, ஒரு தேவை வரும்போது, ஒரு உதவி தேவைப்படும் போது அவர்களுக்கு தெரிந்தவர்களுக்கு, அறிமுகமானவர்களுக்கு, நண்பர்களுக்கு, பக்கத்து வீட்டாருக்கு, கூட படித்தவர்களுக்கு, வேலை பார்க்கிறவர்களுக்கு தொடர்பு கொண்டு உதவி கேட்பது உண்டு. ஆனால் அந்த உதவிகளெல்லாம் முழு மனதோடு செய்யப்படுகிறதா என்று பார்த்தால் இல்லை. சந்தோஷமா செய்யப்படுகிறதா என்று பார்த்தால் இல்லை. ஏதோ அவர்கள் கேட்டார்கள் அதற்காக செய்கிறோம், ஏதோ அவர்கள் சொன்னார்கள் அதற்காக செய்கிறோம், ஏதோ அவர்கள் வருந்தி கேட்டுக்கொண்டார்கள் அதற்காக வந்து நிற்கிறேன் என்ற ஒரு எண்ணத்தோடு தான் அங்கே இருக்க முடியும். ஆனால் வசனம் சொல்கிறது, என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். ஆமென். உண்மையாய் நம்ம மேல அன்பு வைத்து, நம்ம மேல பாசம் வைத்து, நம்ம மேல இரக்கம் வைத்து, கஷ்டத்தின் நேரத்துல, நெருக்கத்தின் நேரத்துல நாம் கூப்பிடும்போது நமக்கு செவி சாய்க்கிறவர் நம்முடைய ஆண்டவர். ஆமென். எப்பேற்பட்ட நெருக்கத்தின் சூழ்நிலையா இருந்தாலும், எப்பேற்பட்ட நிந்தையின் அடித்தட்டிலே காணப்பட்டாலும், எப்பேற்பட்ட போராட்டத்தின் பிடியிலே இருந்தாலும், நாம் கூப்பிடும்போது ஓடி வந்து நமக்கு உதவி செய்கிறவர் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. வெளித்தோட்டத்திலே ஒருவேளை யாரும் இல்லாதது போல இருக்கலாம். வெளித்தோட்டத்திலே ஒருவேளை பக்கத்துணை இல்லாதது போல இருக்கலாம். வெளித்தோட்டத்திலே ஒருவேளை உதவி செய்வார் இல்லாதது போல இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய கிருபை நமக்கு இருக்கிறது. ஆமென். அதிகாரிகளுடைய கண்ணிலே கிருபை உண்டானது போல நம்முடைய ஆண்டவர் எந்தெந்த இடங்களில் எப்படி கிரியை செய்யணுமோ அங்கே அப்படி கிரியை செய்து நமக்கு உதவி அவர் செய்வார். ஆமென். அவரை நோக்கி கூப்பிடும் போது அவர் நமக்கு செவி கொடுப்பார். அவர் செவியை அவர் அடைப்பது இல்லை. நமக்கு தேவைகளை அவர் சந்திப்பார். எந்த இடத்திலே நாம் கட்டப்பட்டு இருந்தாலும் அந்த இடத்திலே நமக்கு உதவி செய்ய அவர் ஒருவரை ஏற்படுத்துவார். ஆமென். உணவில்லாத நிலைமையிலே இருக்கும்போது காகத்தை கொண்டு போஷித்தார் என்றால், எப்பேற்பட்ட நிலைமையிலே நாம காணப்பட்டாலும் அந்த இடத்துல நமக்கு உதவி செய்ய ஒரு தேவ மனிதனை அவர் ஏற்படுத்தி நமக்கு நன்மையான ஆசீர்வாதமான ஒரு விடுதலை அவர் தர முடியும். அவர்தான் நமக்கு செவி சாய்க்க முடியும். எந்த இடத்திலிருந்து கூப்பிட்டாலும். ஒருவேளை ஒரு ஆபத்து வரும்போது நம்முடைய அருகிலே நம் நண்பன் இருக்க முடியாது.
உதவி செய்கிற நம்முடைய வீட்டு பாதுகாவலர்கள் ஒருவேளை இருக்க முடியாது. ஒருவேளை படிக்கிற நண்பர்கள் கூட இருக்க முடியாது. அவங்க ஸ்கூல்ல இருப்பாங்க, வீட்டுக்கு போனா பெற்றோர்கள் இருப்பாங்க, வேலை செய்கிற இடத்துல வேலை செய்கிற நண்பர்கள் இருப்பாங்க, சர்ச்சுக்கு போனா சர்ச்சில் உள்ள நண்பர்கள் இருப்பாங்க. இன்னும் அநேக இடத்துல அநேக நண்பர்கள் நமக்கு உண்டு. ஆனால் எல்லா இடத்திலையும் நமக்கு செவி கொடுக்க, எல்லா இடத்திலையும் நமக்கு பக்கபலமாய் நிற்க, எந்த இடத்துக்கு போனாலும் நமக்கு உதவி செய்ய நம்முடைய கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஆமீன். அவர்தான் நமக்கு செவி கொடுக்க முடியும். அவர்தான் உங்களுக்கும் எனக்கும் செவி கொடுக்க முடியும். உலகம் விசாரிக்காது, உலகம் கேட்காது, உலகம் உதவி செய்யாது, உலகம் திரும்பி பார்க்காது. ஆனால் கர்த்தர் நம்மேல் கண்ணோக்கமாயிருந்து நம்மை விசாரித்து கொண்டு, நம்ம மேல அக்கறை கொண்டு நம்மை பார்த்து கொண்டிருக்கிற தேவன் அவர் ஒருவர். நம்ம கூப்பிடும்போது உடனே அவர் செவி கொடுப்பார். நம்ம ஜெபம் பண்ணும்போது உடனே அவர் கிரியை செய்வார். இவ்வளவு நாள் நடக்கல, இனி நடக்காதா அப்படின்னு எதிர்பார்ப்போம். நடக்கும். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்பார். கர்த்தர் உங்கள் விண்ணப்பத்தை கேட்பார். அவர் செவி கொடுத்து விட்டார். நிச்சயம் உங்களுக்கான பதில் உண்டாக போகிறது. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.